பத்து வெரைட்டியான டிஷ் வந்து surya வந்து செஞ்சுருக்கா.
அவனை எல்லாரும் சாய்க்குடே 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 கூப்பிடுறாங்க.
ஆப்பிள் வச்சிருக்கோம், கேப்சிகம் ரைட், வாழைக்காய் பொரியல்.
நான் வந்து சாக்லேட் பாய்.
அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, எடுப்பா பாருங்க ஓட்டத்தை. பட்டு திரும்பி நில்ல. போவாத போவாத, என்ன பண்ற, போவாத. அதுமா அழக்கூடாது, தப்பு.
Hi fam, okay, இன்றைக்கி இந்த விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பத்து பத்து வெரைட்டியான டிஷ் வந்து surya வந்து செஞ்சுருக்கா சானுக்காக. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸுக்கு. இந்த மாதிரிலாம் யார் கொடுத்தப்பா? நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ஒரே ஒரு சின்ன பா லஞ்ச் பாக்ஸ் தான் கொண்டு போவேன். அதுலேயே மூணு இது இருக்கும், மூணு ரூபா இருக்கும். ஒன்றில் சாப்பாடு இருக்கும், இன்னொன்று வந்து குழம்பு இருக்கும், இன்னொன்றில் வந்து எதுவுமே இருக்காது.
செருப்பு பிஞ்சு போகும்.
இங்கே பார்த்துக்கோங்க, பத்து டிஷ் இருக்குது. ஆப்பிள், கிரேப்ஸு இது தனியாக வச்சுக்கலாம். கேப்சிகம் ரைஸு, ப்ரோமோகிரானட்டு, இது என்னன்னு தெரியலையே, பாலக்காய் பொரியல், முட்டை.
அப்படி சொல்ல உருட்டு, நல்லா உருட்டு, நல்லா உருட்டுங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
உங்கூட எனக்கு புரியல, ஸ்கூலுக்கு போனால் மட்டும் உனக்கு எப்படி இருக்குமோன்னு எனக்கு தெரியல. ஸ்கூலுக்கு போனால் குட் கேர்ளாக போய்க்கிற, அதுக்கு முன்னாடி ஏன்டி வீட்டை இப்படி பரபரன்னு பண்ணி வைக்கிற? ஸ்கூலுக்கு போனால் மேம் என்ன சொல்றாங்க, சானு அவள் டெஸ்கில் உட்காந்தா நல்லா சாப்பிட்டுக்கிறா, குட் கேர்ளாக இருக்கா, சிந்தாமல் சமட்டா சாப்பிட்டுக்கிறான்றான். ஆனால் இங்கே டேபிளில் சிந்துரா, கீழே சிந்துரா, பெட்டில் சிந்துரா.
மாமா நீங்களாம் கிளீன் பண்ண கஷ்டே பண்ணிட்டே இருக்கணும்.
நான் கஷ்டப்பட்டு நான் கிளீன் பண்ணுமா?
கஷ்டப்பட்டு பண்ணிட்டே இருப்பியாம்மா.
கூச்சமே இல்ல.
இப்போ போய் ஸ்கூலில் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிற, எப்படி ஃபீல் பண்ணுற?
சக்தி விஷ்ணு அவ கிளாஸ் இல்ல, மாறிட்டான்.
சக்தி விஷ்ணு, டியர் ஜோயல், மோதியா.
மாமா என் கிளாஸ் இல்லைங்க.
ச மோரியாவும் சக்தி விஷ்ணு மாறிட்டாங்க.
ஏன்டா இதுதான் தாங்கம்மா, இது நானும் இப்படி ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம ஃப்ரெண்டு நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் அடுத்த வருஷம் போகும்போது அவங்க நம்ம கிளாஸ் மா வேறு கிளாஸ் மாற்றிடுவாங்க, இல்லைன்னா நம்ம வேறு கிளாஸ் போயிடுவோம்.
ஸ்கூல்ல பொண்ணு
நான் பயந்துக்கிட்டே இருப்பேன் அந்த மூணு மாதம். அதுலேயே மே மாதம் எனக்கு போயிடும், எப்படி நம்மளை கிளாஸ் மாற்றிடுவானுங்களா இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸை மாற்றிடுவாங்களான்னு.
அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம்.
ஆமா, நீ
தான் நமக்கு போட முடியல, விட வேண்டியதான்.
மாமாவை கொடுத்துட்டோம்.
நான் போ நான் போடுறேன். இப்போ கிளம்பு. அஞ்சு என்ன பூவே. இதை ஃபோன் பிடிங்க மேடம், ஒரே நிமிஷம் ஃபோன் பிடிங்க மேடம். விளாக் எடுங்க நீங்கள், நீங்கள் விளாக் எடுங்க மேடம், நான் போட்டு விட்றேன்.
மாமா
ஆ சொல்லுங்கள் மேடம்.
மாமா இங்க நிறைய பேரும் யா ஒருத்தன் மட்டும் சாட்டமாய் பண்ணுவான்.
ம் நல்லா இருக்கானா? ஆ ஆ
அவனை எல்லாரும் சாய்க்குடே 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 கூப்பிடுறாங்க. அப்படி நான் பார்த்தா என்னையும் சாய்க்குடேன்னு சொல்றாங்க.
மாமாவே ஒரு சாக்லேட் பாய் தான் தெரியுமா உனக்கு?
அதுதான் சாக்கோ பாய்ஸ், புரியுதுங்களா? Rugged boys, choco boys difference இதுதான்.
என்ன ஐஸ்கிரீம் சாக்லேட் கேர்ள் கூப்பிடுறாங்க.
நீ ஐஸ் நீ வந்து ஐஸ்கிரீம் கேர்ள் சரியா? நான் வந்து சாக்லேட் பாய். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் தாங்கம்மா. புரிஞ்சா? கை வலிக்குதா?
இங்க காமி, யார் ஐஸ்கிரீம் கேர்ள், யார் சாக்லேட் பாய்?
நான் தான் சாக்லேட் பாய்.
பூமர் பாய். நீ பைத்தியம்.
சாக்லேட்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப எடுப்பா பாருங்க ஒரு ஓட்டத்தை கொண்டுட்டு வரேன். பட்டு திரும்பி நில்லு. போவாத போவாத, என்ன படிக்க போவாத.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார்.
பாரு, மம்மி உனக்காக பத்து டிஷ் செஞ்சிருக்கான். பத்து டிஷ்ஷு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்துக்கோ.
நக்கல்யா அவனுக்கு.
பத்து டிஷ் இல்ல, பத்து டிஷ் என்ன உனக்கு தனியா உங்க அப்பாக்கு தனியா. மார்னிங், அதாவது மார்னிங் என்ன சொல்லுவாங்க, என்ன இல்லடா சரி என்னமோ ஒன்று.
ஆப்பிள் பிரஞ்ச் பிரஞ்ச்
மார்னிங் பிரஞ்சுக்கு வந்து ஆப்பிள் வச்சிருக்கோம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கு தனியாக கேப்சிகம் ரைட்டு நெய் ஊற்றியாச்சு, நல்லா தாராளமாக நெய் ஊற்றிருக்கேன். இது என்னடா வாழைக்காய் பொரியல். இது வந்து வாழைக்காய் பொரியல்.
பாலக்காய் பொரியல் மாமா தான் செஞ்சாரு. காலையில கிச்சன்ல நின்றுட்டு இருந்தாரு.
ஏங்க நீங்க என்ன செஞ்சீங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கஷ்டப்பட்டு எல்லாம் காலைல அஞ்சே முக்கால் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஓகே ஓகே சொல்லு.
இது வந்து அவளோட லஞ்சுக்கு வந்து ஒரு என்ன வைக்கணும், ஃப்ரூட்ஸ் வைக்கணுமே வந்து வச்சிருக்கேன்.
அப்புறம் எக் பொரியல், எக் பொரியல்
அவ்வளோதான், இது இவ்வளோ முடிஞ்சுச்சு. எக் வந்து இப்போ காலையில சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து கிரேப்பும் இது என்ன கிரீன் கிரேப்பும் இந்த கிரேப்பும் வச்சிருக்கோம்.
இங்க பாத்தீங்களா?
இது வந்து காலையில வந்து எக்கும் கூழும் எல்லாத்துக்கும் ஒன்னா கருப்பு கவுனி கஞ்சி ராய் கூழ் இந்த மாதிரி தான் கூட எக்கு அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க அவங்களுக்கு வந்து பச்சை பயிறு லஞ்சு, பச்சை பயிறு சாதம், அதே இதே பொரியல் தான், ரெண்டு பொரியல்.
பருப்பு ரைஸு பருப்பு.
அவங்களுக்கு வந்து கூட ஆப்பிள் வந்து வச்சிருக்கேன் லஞ்சுக்கு. அவ்வளோ.
சார் லக்கி ஃபெல்லோ ரெண்டு பேருமே. இவ்வளோ பண்ணியில
ஓ அப்ப நீ லக்கி இல்ல.
இவ்வளோ பண்ணியில அவ பெருசாவே எடுத்துக்கல உன்ன.
அவ என்ன ரெகுலரா பண்றேன்ல, அவ எடுத்துக்க மாட்டான்.
ஒரு விஷயம் இப்படிதான் லைஃப்ல, ஒரு விஷயம் இப்படிதான் எப்பவுமே லைஃப்ல ஈஸியா கிடைச்சிச்சுன்னா அதோட வேல்யூவே தெரியாது.
பெருந்தன்மை எடுத்துக்கணும் நம்ம.
புரியுதா? சானுமா சானுமா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. நான் பேக் எடுத்துட்டு போறேன், நீ வந்தாவா வரலைன்னா போ. பேக் மட்டும் நான் போய் கிளாஸ்ல வச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இங்க பாத்தீங்களா எப்படி இருந்துச்சு லைனா ஃபுட்டு? இப்போ பாத்தீங்களா எதுவுமே இல்லை. அவ்வளோதான், அவ்வளோதான் வாழ்க்கை. Can predict any thing.
என்னடா அது? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத எறாத.
ஒரு அழகான பிக் எடுக்க போறோம். எங்க பிக்?
நான் வந்து தமிழ்ல சொல்றேன் உனக்கு கதைய, அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போ.
ஆ
அவ நீ சொன்னேன்னா அவ புரிஞ்சுப்பா.
ஆ
நான் தமிழ்ல சொல்றேன், நீ அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லு. ஒரு டைகர், குட்டி டைகர் வந்து ஃபாரஸ்ட்ல போய் அதோட ஃபுட்டை தேடிட்டே இருக்கும். தேடி தேடி டயர்ட் ஆயிரும். தே டயர்ட் ஆயிர டைம்ல வந்து ஒரு டாட்டாய்ஸ் வரும். டாய்ஸ் டாட்டாய்ஸை பிடிச்சிரும். பிடிச்சி கடிக்க ட்ரை பண்ணி ரொம்ப நேரம் கடிக்க ட்ரை பண்ணா அதை சாப்பிட முடியாதுன்னா டாட்டாய்ஸ் ஃபுல்லா ஷெல் சுத்தி இருக்கும்ல, அதனால தலையை உள்ள விட்டுருக்கும். அந்த ஷெல்லில் கடிக்கவே முடியாது டைகர்னால. அப்ப அந்த டாட்டாய்ஸ் என்னமா ஸ்மார்ட்டா யோசிக்கும்னா, என்னை போய் தண்ணியில நினைச்சு சாப்பிட்டேன்னா தான் சாப்பிட முடியும்னு சொல்லிடுவான். அந்த டைகர் அதோட பேச்சை கேட்டுட்டு டாட்டாஸை கொண்டு போய் தண்ணியில விட்டுடுவான். தான் டாட்டாய்ஸ் என்ன ஆகும்? ஸ்விம் ஸ்வாம் பண்ணி போயிடும்.
அப்ப எப்படிமா
ஆ டைகர் எப்படி சாப்பிடணுமா உனக்கு? டாட்டாய்ஸ் போனா பரவாயில்லையா உனக்கு?
ஸோ அப்போ டைகருக்கு உன்ன மாதிரி மூளை இல்லை. நான் தான் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி நான் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி மழை வரும் சாணுமா, இப்படி மழை வந்துச்சுன்னா நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
ரெயின் கோட்டு மறந்துட்டேன்.
போ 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 எடு.
கொடை எடுத்துட்டு வா.
ப்ளீஸ்மா, மாமாக்கும் ஆகணுமா?
ஆ மாமாக்கு, உனக்கு, உங்க அம்மையாக்கு, உங்க அம்மாக்கு.
ஓ கொடை, அப்புறம் ஹெல்மெட்டு. மாம்ஸ், நீ என்ன சாணு படிக்கிற ஸ்கூல்ல டுவெல்த் படிக்கிறியா? ஒரு
அவளது பழைய ஆஃபீஸோட யூனிஃபார்ம் தான் ஒரே மாதிரி இருக்கும். இது வேற.
ஓ ஐசி. கிளம்பி கிளம்பி சு சாணுக்கு முன்னாடி போயிட்டேன். மேம், நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து சன் டிவி பார்த்துட்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? நியூஸில் ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு பார்ப்பேன். எல்லாம் கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, புதுச்சேரி இப்படி லீவ் விடுவாங்க. கோயம்புத்தூருக்கு மட்டும் லீவ் விட மாட்டாங்க மேம், பார்சாலிட்டி பார்க்குறாங்க.
அதுமா அழக்கூடாது, தப்பு.
சூர்யா, நீ எங்களை டிஸ்டர்ப் பண்ணுற, நாங்கள் கிளம்புறோம்.
அவன் கொடை கேட்டுட்டு இருக்காடா, கொடையை கொண்டு நான் என்னடா பண்ணுவேன்?
நாங்கள் பார்த்துக்கிறோம், பாய். நீ டிஸ்டர்ப் பண்ணாத எங்களுக்கு, டிஸ்டர்பன்ஸாக இருக்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.